ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, தேகம் சிறக்க யோகம் உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்பொழுது நாம் பார்த்து கொண்டு வருவது வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், உடல் வளையும் தன்மை இல்லாதவர்கள், இவர்களுக்கும் உடல் உள்ளுறுப்புகள் நன்றாக இயங்கணும். ஒரு நாற்காலியில் அமர்ந்தே எப்படி நாம் அந்த ஆரோக்கியத்தை பெறுவது? அந்த வகையில் இன்றைக்கு நம்முடைய உடம்புல மூச்சோட்டம் வலது பக்கம் நன்றாக இயங்கணும், இடது நாசியும் நன்றாக இயங்கணும். வலது நாசி இடது நாசி இப்போ குளிர்காலத்தில் நிறைய நபர்களுக்கு பிளாக் ஏற்படுகின்றது, அடைப்பு ஏற்படுகின்றது. அப்போ அந்த வலது நாசி இடது நாசி அடைப்பை நீக்குவதற்கு ஆனந்த ஆசனம் அப்படின்னு ஒரு ஆசனம். இந்த ஆசனத்தை ஒரு சேரில் உட்கார்ந்து அந்த சேர் மூலமாக நம்ம எப்படி எளிமையாக பண்ண போகிறோம். அந்த ஆசனத்தோடு சேர்ந்து ஒரு சின்ன ஒரு முத்திரைகள், ஒரு மூச்சு பயிற்சி. இதை நீங்கள் கரெக்டாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே வாங்க. இப்போ உடல் பருமனாக இருக்கிறவங்க கீழே படுக்க முடியாது, கீழே படுத்து இந்த ஆசனம் பண்ணணும், ஆகையினால் இந்த ஆசனம் பண்ண முடியாதுங்க நிலை வேண்டாம். ஒரு 5 சேரை வரிசைக்க போட்டு அதிலேயே நம்ம பொறுமையாக எப்படி பண்ண போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பயிற்சியை நமக்குள்ள நிதானமாக எடுத்துக்கிட்டோங்க அப்படின்னா வயதானவர்களுக்கும் உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் இதனுடைய பலன் முழுமையாக சென்றடையும். நிதானமாக பொறுமையாக அவசரப்படாமல் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஒவ்வொரு மனிதனுமே நமது நுரையீரலுடைய இயக்கத்தை சிறப்பாக இயங்க செய்யக்கூடிய கலைகளை பயின்றுக்கிடணும். நுரையீரலில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகளெல்லாம் வெளியே பெறணும். நல்ல காற்றை உள்வாங்கக்கூடிய அந்த ஆற்றலை இந்த பயிற்சியின் மூலமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இதோடு சேர்த்து உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக நுரையீரல் இயக்கம் கரெக்டாக இருக்கும். ஆஸ்மா, சைனஸ், மூக்கடைப்பு நிச்சயமாக வராது. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நம்ம ஆனந்த ஆசனம் அப்படிங்கிறத ஒரு சேரில் உட்காந்து எப்படி பண்ண போகிறாங்கன்னு பார்க்க போகிறோம். இதை பார்க்கக்கூடியவங்க உங்கள் வீட்டில் சோபா இருக்கும், நீளமாக இருக்கும். உங்களுக்காண்டு இது மாதிரி 5 சேர் வச்சுருக்கிறோம். நீங்கள் அந்த சோபாவில் அழகாக படுத்துட்டு நிதானமாக இப்போ சொல்லக்கூடிய மெத்தடில் ஈஸியாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். முதலில் இவ்வாறு நாற்காலியில் நிமிர்ந்து உட்காந்துக்கணும். கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி அவசரப்படாமல் நிதானமாக பயிற்சி பண்ணுவோம். ஒவ்வொரு ஸ்டெப்பாக பார்ப்போம். இப்போ கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ பொறுமையாக இந்த நாற்காலியில் எப்படி படுத்துக்கிறான்னு பார்ப்போம். இல்லத்தில் சோபா அதே மாதிரி நீளமாக இருக்கும்போது சோபாவில் ஈஸியாக பண்ணிக்கலாம். எப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்துக்கோங்க. பொறுமையாக இந்த மாதிரி படுத்துக்கணும். முதல்ல ஒரு பக்கமாக அந்த மாதிரி படுத்திருக்கிறாரு. கைகளை ஒரு கை வந்து காதோடு சேர்த்து ஒரு சேரில் வச்சுட்டாங்க. இப்போ மெதுவாக கால் பெருவரில் பிடிச்சிட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். கண்ணை மூடிக்கோங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை கால் பெருவரில் பிடிச்சிட்டு மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோ. இப்போ கால் மாற்றி பண்ணணும். ஒவ்வொரு காலையும் ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படியே திரும்பி இங்கே தலை வச்சு அங்கே கால் நீட்டிக்கிடணும். சோபாவில் நீங்கள் ஒவ்வொரு பக்கமாக படுத்துட்டு மெதுவாக கைகளை கால்களை மெதுவாக கால் ரைஸ் பண்ணிக்கலாம். பொறுமையாக அந்த கால் விரல் பிடிச்சிக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். 1 2 3 4 5 6 7 8 9 10. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை. 1 2 3 4 5 6 7 8 9 10. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிதானமாக பொறுமையாக நாற்காலியில் அமர்ந்து கொள்ளுங்கள். இப்போ முதல் முத்திரையாக லிங்க முத்திரை பண்ண போகிறாங்க. நாற்காலியில் அமர்ந்திருக்காங்க, நிமிர்ந்து உட்கார்ந்துருக்காங்க. எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. இடதுகை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு 3 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதியம், மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ஆஸ்மா சைனஸ் உள்ளவங்க, மூக்கடைப்பு உள்ளவங்க 5 நிமிடங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பிரம்மா முத்திரை பண்ண போகிறாங்க. முதல்ல ஆதி முத்திரை பண்ணிக்கோங்க. கைகளை அப்படியே செஸ்ட்டு கிட்ட அந்த மாதிரி 4 விரல் மாற்றி வச்சுக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 5 முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இந்த முதிரையின் மூலமாக நுரையீரலுக்கு நல்ல பிராணாற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். நுரையீரல் நல்ல பிராண சக்தியை பற்றி இயங்குவதாக எண்ணுங்கள். அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முதிரை பண்ண போகிறாங்க. இடது கை கீழே வலது கை மேலே 4 வரலையும் கோத்துக்கோங்க. நல்லா வலது பக்கம் இடது பக்கம் இழுத்து விடுங்க. ஒரு 5 முறை மூச்சை உள்ளெழுத்து மூச்சை வெளியே விடுங்க. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். உங்களது உணர்வு வலது பக்க லங்ஸ், இடது பக்க லங்ஸ், அது முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைக்கின்றது. அதில் இருக்கக்கூடிய அசுத்த காற்றுகள் வெளியேறுவதாக எண்ணுங்கள். அந்த உணர்வோடு 2 நிமிடங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி. இப்போ மீண்டும் லிங்க முத்திரை எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. இடது கை கட்டவரல் நேராக வச்சுக்கோங்க. இப்போ 2 நாசிலையும் மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சை அடைக்கோங்க. மூச்சை உள்ளெழுத்துட்டு ஒரு 5 வினாடி மூச்சை அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 வினாடி மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ பிரம்மா முத்திரை, ஆதி முத்திரை பண்ணிவிட்டு 4 வரலும் இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கோங்க. இதிலே மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. 2 நாசி வழியாக ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 வினாடி மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் கூர்ந்து தியானிக்கவும். நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். 1 நிமிடம் முதல் 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கணேச முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 வரலும் கோத்துக்கோங்க. 2 நாசுலியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து ஒரு 5 வினாடி மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சு உள்ளழுங்க. ஒரு 5 வினாடி மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5. மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ மூச்சை மட்டும் அப்படியே வாட்ச் பண்ணுங்கள். மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள்.
வலது பக்கம் இடது பக்கம் நுரையீரலுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை சின்முத்திரை வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையம் ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சாந்தமான மனநிலையில் நெற்றி புருவ மையம் ஆக்ஞை சக்கரம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். உடல் முழுக்க நல்ல பிராணசக்தி கிடைப்பதாக எண்ணுங்கள். உயிராற்றல் ஒவ்வொரு செல்களுக்கும் நன்றாக இயங்குவதாக எண்ணுங்கள். நுரையீரலோட இயக்கம் சிறப்பாக இருப்பதாக எண்ணுங்கள். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சியை நிதானமாக பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். முடிந்த அளவு வீட்டில் சோபாவில் படுத்துட்டு அந்த ஆனந்தாசனம் பண்ணுங்கள். ஈஸியாக வந்துடும். மிக நல்ல பலன் கிடைக்கும். நம்மிடம் இருக்கக்கூடிய கருவிகளை பயன்படுத்தி அந்த ஆசனத்தினுடைய நிலைகளை அழகாக நம்ம அடைந்து விடலாம். வயதானவர்களுக்கும் உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்களுக்கும் மிக நல்ல பலனை கொடுக்கக்கூடியது. இதோடு சேர்த்து உணவிலும் ஒழுக்கத்தை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். பசிக்கும் பொழுது பசியறிந்து சாப்பிடுங்க. நன்றாக மென்று கோளாக்கி சாப்பிடுங்க. அதிக காரம், உப்பு, புளிப்பு அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஐஸ்கிரீம் போன்ற பதார்த்தங்களை எடுப்பதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. மிக நல்ல பலன் கிடைக்கும். தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.